நம பார்வதி பதையே ஹர மகாதேவா. நமச்சிவாய வாழ்க. திருச்சிற்றம்பலம். பெரியோர்களே, நாம இப்போ வீட்டுல ஒரு குழந்தை பிறந்ததுன்னா அதுக்கு பேர் வைக்கிறதுக்கு முதல்ல நாம என்ன பண்றோம்னா கம்ப்யூட்டர் தேடி தான் வர்றோம். அந்த கம்ப்யூட்டர்ல என்ன எழுத்துல ஆரம்பிக்கிற பேர்கள் என்னென்ன இருக்குதுன்னு பார்த்து புது புது டிசைனா பார்த்து பேர் வைக்கிறோம். வாயிலேயே நுழைய மாட்டேங்குது. ஒரு நண்பர் வீட்டுக்கு பேர் சூட்டு விழாவுக்கு போயிருந்தோம். அவங்க என்ன பேருன்னு கேட்டதுக்கு ஒரு பேர் சொல்றாங்க. அந்த பேரை நம்மளால திருப்பி சொல்ல முடியல. அந்த பேரை வச்சுட்டு நிக்நேம்னு சொல்லி கூப்பிடுறதுக்குன்னு இன்னொரு பேர் வச்சுக்கிறாங்க. என்ன பண்றது? இப்ப காலம் அப்படி ஆயிப்போச்சு. ஆனா பழங்காலத்துல நம்முடைய முன்னோர்கள் நம்முடைய தாத்தா பாட்டியினுடைய பேர் வச்சாங்க, நம்முடைய குலதெய்வத்தினுடைய பேர் வச்சாங்க, நம்முடைய ஊர்ல இருக்கிற தெய்வத்தினுடைய பேர் வச்சாங்க. இப்ப எங்க ஊர்ல அன்னை கோமதி, கோமதின்னு கூப்பிட்டா ஒரு 100-150 பேராவது வருவாங்க ஒரு பகுதியில. ஒரு குடும்பத்துல ஒருத்தருக்காவது கோமதின்னு பேர் இருக்கும். அது மாதிரி சங்கரன்கிற பேரு நிறைய பேர் வச்சிருக்கிறாங்க. நம்முடைய குலதெய்வத்தினுடைய பேரு, நம்முடைய ஊர்ல இருக்கிற தெய்வத்தினுடைய பேரு. திருநெல்வேலியில பாத்தீங்கன்னா காந்திமதிங்கிற பேரு நிறைய இருக்கும். ஆனா இப்ப நம்ம அப்படியெல்லாம் பண்றதில்ல. காரணம் என்ன? கம்ப்யூட்டர் யுகம், புது யுகம் அப்படிங்கிற பேர்ல போய்கிட்டு இருக்கிறோம். இந்த பெயரை சொல்லி அழைக்கும் போதே நமக்கு பெரிய பாக்கியம் கிடைக்கும். ஒரு தெய்வத்தினுடைய பேரை சொல்லும் பொழுது சங்கரா அப்படின்னு கூப்பிடும் பொழுது அந்த சங்கரனே வந்து நமக்கு நன்மையை செய்வார். கோமதின்னு கூப்பிட்டு பாருங்க, அந்த மனசுல உள்ள சந்தோஷம் எவ்வளவு இருக்குது. காந்திமதின்னு கூப்பிடுங்க, மனசுல எவ்வளவு ஆனந்தம் இருக்குது. மீனாட்சின்னு கூப்பிடும் பொழுது அந்த கண்கள் எல்லாம் பனிக்கின்றது. அந்த பாக்கியம் யாருக்கு கிடைக்கும்? இந்த புது பேர்ல எல்லாம் கிடைக்குமா? நம்பி ஆரூரர், ஆலால சுந்தரமூர்த்தியினுடைய திருநாமம் நம்பி ஆரூரர். அந்த நம்பி ஆரூரர் என்ற பெயரை சொன்ன காரணத்தினாலேயே அட்டமா சித்தியும் கைவரப்பெற்றது என்றால் அந்த பெயரினுடைய வலிமை எவ்வளவு வலிமையானது. இன்றைய குருபூஜா நாயகர் பெருமிழலை குறும்ப நாயனார். இந்த பெருமிழலை குறும்ப நாயனாருக்கு அட்டமா சித்திகளும் கைவரப்பெற்றது. எதனாலே? நாளும் நம்பி ஆரூரர் நாமம் நவின்ற நயத்தாலே. நம்பி ஆரூரர் என்ற பெயரை சொன்னதனாலேயே அவருக்கு ஆளும்படியால் அணிமாதி சித்தியான அணைந்தது. அட்டமா சித்திகளும் கைவரப்பெற்றது. ஏன்? இறைவனுடைய அடியார்களின் திருநாமத்தை சொல்வதனாலே நமக்கு எல்லா நன்மைகளும் கிடைக்கும். ஆகவே நாளும் இறைவனுடைய நாமத்தை சொல்லுவோம்.
இறைவனுடைய நாமத்தை பயில்வோம். நம் வீட்டு குழந்தைகளுக்கு இறைவனுடைய நாமத்தை வைத்து அவர்களை அழைக்கும் முகத்தானாவது அந்த ஆண்டவனை அழைத்து எல்லா நன்மையும் பெறுவோம். நம்பி ஆரூருடைய நாமத்தை நாளும் சொல்வோம், எல்லா நலமும் பெறுவோம். பெருமிழலை குறும்ப நாயனாருடைய திருவடிகளையும் நம்பி ஆரூருடைய திருவடிகளையும் அவரை ஆட்கொண்ட எந்தைபிரானுடைய திருவடிகளையும் மன மொழி மெய்களாலே வணங்கி நாளும் நாமம் நவில்வோம். பெயரால் பெரும்பேறு பெறுவோம். திருச்சிற்றம்பலம். நம பார்வதி பதையே அரகர மகாதேவ. நமச்சிவாய வாழ்க. திருச்சிற்றம்பலம்.